தவெக வெஸ் நாம் தமிழர் கட்சி ஒரு மோதல் போக்கிலேயே இருக்காங்க. நேற்று நடந்த அந்த மேடை எப்படி பார்க்குறீங்க?
உனக்கு பேசுற
தாவேக்காவினுடைய ஒரு மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி அப்படின்னு பேர். அவர் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர், தேனி மாவட்ட செயலாளர் இருக்கார். அவர் சாட்டை துரைமுருகா இங்கே வந்துருவியா, இங்கே வந்துட்டு போயிருவியா, நீ சரியான ஆம்பளை இருந்தா வாடா அப்படின்னு
சரியான ஆம்பளை ஒரு அப்பனுக்கு ஒரு ஆத்தலுக்கு பிறந்து கேட்கும்டா, நீ வாடா, நீயா நானும் பேசிக்கிறோம்டா, எங்கடா வர எப்படா வர சொல்றா.
இன்னொரு வீடியோ போட்டாப்ல. வீடியோ போட்டோடனே நம்மால் என்ன பண்ணிட்டாங்க, இந்த நாம் தமிழர் குரூப்பு தேனியில போய் மீட்டிங்கை போட்டாங்க. அதாவது இது வந்து சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயமா இருக்கு. அதிமுக விமர்சனம் பண்றதில்ல, பாஜக விமர்சனம் பண்றதில்ல, திமுக விமர்சனத்தை மட்டும் வைக்கிறப்ப
இல்லை, உங்கள் குற்றச்சாட்டு வந்து பாஜகவோட கையால் தான் விஜய் என்ற பார்வையில் இருக்கீங்க. ஆனால் விஜய்க்கு பல நெருடல்களை பாஜக கொடுக்குது.
அதாவது என்னன்னா,
puthiya kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சுபேர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
2026 தேர்தல் படுஜோரா களம் காணுது தமிழ்நாட்டில். குறிப்பாக தவெக வெஸ் நாம் தமிழர் கட்சி ஒரு மோதல் போக்கிலேயே இருக்காங்க. நேற்று நடந்த அந்த மேடை எப்படி பார்க்குறீங்க? அதை
இல்லை, தவெக டிவிகே அப்படிங்கிறது ஆரம்பத்துலேருந்தே ஒரு முட்டல் முதல்ல அந்த இது போயிட்டு இருக்கு. தேனியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தில் சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தெரியும் எல்லாருக்கும், சாட்டை துரைமுருகன் தெரியும். அவர் அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, தாவேக்காவினுடைய ஒரு மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி அப்படின்னு பேர். அவர் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர், தேனி மாவட்ட செயலாளர் இருக்கார். அவர் சாட்டை துரைமுருகா இங்கே வந்துருவியா, இங்கே வந்துட்டு போயிருவியா, நீ சரியான ஆம்பளை இருந்தா வாடா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாப்ல. வீடியோ போட்டோடனே நம்மால் என்ன பண்ணிட்டாங்க, இந்த நாம் தமிழர் குரூப்பு தேனியில் போய் மீட்டிங்கை போட்டாங்க. மட்டும் இங்கே வந்திருக்கேன்டா வாடா நீ தொட்டு போடுறா அப்படின்னு அங்கே வந்து ஒரு சீரவசனமாக நீ வரமாட்டேன்னு சொன்னில வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு அது வந்து அந்த நேரத்தில் கூட்டம் நடந்துட்டு இருக்கப்ப 4 பேர் கூடியில் பைக்கில் வந்து டிவிகே கத்திட்டு ஓடிருக்காங்க.
டிவிகே
டிவிகே அப்படின்னு கத்திட்டு ஓடிருக்காங்க. தம்பி டீலாம் அப்புறம் வைக்கலாம், முதல்ல ஹெல்மெட் போப்போம் வண்டியிலேருந்து இவங்க வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க போல. அங்கே ஒரு சின்ன ஒரு முட்டல் மோதல் இருக்குது. அப்புறம் சாட்டை துரைமுருகன் பேசிட்டு போன பிறகு அங்கேருந்து 2-3 பேர் வந்து தகராறு பண்ணி தள்ளுமுள்ளி ஏற்பட்டு கார் கண்ணாடியில் உடைக்கப்பட்டு வழக்கு பதிவுப்பட்டு 3 பேர் ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ நான் அந்த லெஃப்ட் பாண்டிங்கிற மாவட்ட செயலாளரை இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர் தலைமறைவாக இருக்கிறதாக செய்தி போயிட்டு இருக்கு. அதாவது இது வந்து சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது ஒரு கட்சி கூட்டத்தில் இந்த மாதிரி நீ எங்கள் ஊருக்கு வந்துருவியா, எங்களை எதிர்த்து பேசிடுவியா அப்படின்னு கேட்கறதுக்கு அதுக்கு பதில் கவுண்டர் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த உலகம் சுற்று வாலிபன் படம், உலகம் சுற்று வாலிபன் படம் வந்தோன்னா மதுரையில் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் சேலை கட்டிக்கிறேன் அப்படின்னு மதுரை முத்து அன்னைக்கு பேசினார். அந்த உலகம் சுற்று வாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே, எம்ஜிஆர் ரசிகர்கள் எல்லாமே அவருக்கு சேலையும் வளையலும் பார்சல் வாங்கி அமிச்சாங்களாம்.
அப்புறம் அந்த படத்தினுடைய பெட்டியை, காலி பெட்டியை வச்சு மேலே வந்து ஒரு உலக உருண்டையை வச்சு ஊர் ஊருக்கு கொண்டு வந்து சுற்றி காமிச்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ ஒரு போட்டி, எதிர்ப்பு, எதிர்குரல்ங்கிறது ஜனநாயக ரீதியாக இருக்கணும். இப்போ முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெருமுனை கூட்டங்கள் போடுவாங்கன்னா ஒரு வாரத்தில் ஒரு திமுக கூட்டம் போட்டு அவங்க வந்து ஒரு காரசாரமாக பேசிட்டு இறங்கிட்டாங்கன்னா அடுத்த வாரம் அதிமுக தரப்புலேருந்து கூட்டம் போட்டு அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
ம்.
இப்படி ஜனநாயக ரீதியாக பேச கருத்துக்களை மோதிக்கிறதை விட்டுட்டு மேடைகளில் வந்து தாக்குறது, சத்தம் போடுறது, விசில் அடிக்கிறது, இப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் வந்து சமீப காலமாக அதிகமாக இருக்குது.
கருத்தில்
இது ஒரு ஆபத்தான விஷயம். இதனால் பாதிக்கப்பட போகிறது யாருன்னா சமூக சாதாரண மக்கள் தான். அந்த கூட்டங்களில் பார்த்தீங்கன்னா நெருக்கு, அது வந்து அவங்க தேனியில் பங்களாமேடுங்கிற பகுதியில் நடக்குது. பங்களாமேடுங்கிற சிட்டி முக்கியமான இடம். அந்த இடத்துல இந்த மாதிரி யாராவது தள்ளுமுள் நடக்கிறப்ப அந்த யாராவது அவசர சிகிச்சைக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாருக்கா பாதிக்கப்படலாம். இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய விஷயம் தான். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, saattai duraimurugan வந்து ஒரு இடத்துல மேடையை போட்டு பேசிட்டு போறாருன்னா நீங்கள் அடுத்த வாரம் அதே இடத்துல மேடையை போட்டு அதுக்கு பதில் கவுண்டர் கொடுக்கலாம். அதை விட்டு கூட்டத்துக்குள்ளே போயிட்டு டிவிகேன்னு கத்திட்டு ஓடுறது, அப்புறம் வந்துட்டு போன பிறகு வந்து தகராறு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர்கள் அரசியல் ஒன்றும் புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்குது. இது தொடர்ந்தே போயிட்டு இருக்கு சமூக வலைதளங்களில்.
இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சியாக இருந்தால் முதல்ல எதிரும் புதிரும் இரு துருவங்கள்ன்றது திமுக அதிமுக தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படியே மாறி இருக்கா களம். திமுக தவெக அப்படின்ற ஒரு இடத்துல வந்திருக்கா. இப்போது இல்லை, நாங்கள் திமுக கிடையாது, நாம் தமிழர் என்ன சொல்கிறாங்கன்னா உனக்கு எனக்கு தான் போட்டின்னு நாம் தமிழர் கூப்பிட்றாங்களா? இந்த சண்டைக்கு கூப்பிடுவாங்க இல்லையா, அது போல இருக்கு.
இல்லை, தவெக ஒன்றும் அன்டெஸ்டட் ஒரு பார்ட்டி, அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒன்றும் தேர்வு செய்யப்படாமல் தேர்வை சந்திக்காத, டெஸ்ட் பண்ணாத ஒரு சாண்டு தான் அது, ஒரு மண்ணு தான் அது.
ம்.
என்னங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஆனால் அவங்க வரக்கூடிய கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களே மாறி மாறி சொல்கிறாங்க. அதை ஒரிஜினல் 30% இருக்கிறாரு, செங்கோட்டை 42% இருக்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் கூட்டணி இல்லை. இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றில் 1980 தான் முதல் முறையாக ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு காங்கிரஸும் திமுக 50-50 நின்னாங்க. அது பெரிய தோல்வி. இதுவே ஒரு தோல்வியான ஒரு ஃபார்மெட்டு. இந்த கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்குங்கிற அந்த விஷயம் இருக்கு, அதுவே தமிழ்நாட்டுக்கு ஒரு ஃபெயிலியர் கான்செப்ட். அதை கையில் எடுக்கிறாரு. கையில் எடுத்த முதல் மாநாட்டில் சொல்றாரு, நம்மளும் தேர்தலை சந்திப்போம் இல்லையா, நம்மளும் ஆட்சி அமைப்போம் இல்லையா, நம்மளும் நம்மளை நம்பி வரவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னா இது வரைக்கும் யாரும் வரல. விஜயை நம்பி தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் இது வரைக்கும் எந்த ஒரு சின்ன கட்சி கூட இது வரைக்கும் சைன் பண்ணி சொல்லுங்க.
ஆனால் அவங்களோட ஓட்டு ஏரியா வந்து வீட்டுக்கு 2 ஓட்டு இருக்குது சாலிடா, நியர்லி எங்களுக்கு அந்த ஓட்டு எண்ணிக்கை வந்துடும், ஆட்சி அமைக்கிற ஓட்டு எண்ணிக்கை வந்துடும்.
அப்புறம் ஏன் நீங்கள் போய் காங்கிரஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்புறம் ஏன் விசிகாவை கூப்பிட்டீங்க? ஏன் மற்ற மற்ற கட்சியெல்லாம் ஏன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
234 தொகுதியும் விஜய் முகம்.
ஆமாம், விஜய் முகம்னா காங்கிரஸ் விசிகா ஏற்றுக்கிறோமா?
அதனால தான் அவங்கள வந்து அதிமுக ஏற்றுக்கிச்சா? நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னதுக்கு பிறகும் கூட உங்களோட எந்த கட்சியும் இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி வரல. ஒன்றா 60 நாளில் தேர்தல் வரப்போகுது. இப்போ வரைக்கும் எந்த கட்சியோட கூட்டணி இல்லை. நீங்கள் தனியாக தான் நிப்பாட்டுறீங்க. 234 தொகுதிக்கு வேட்பாளரை போட்டு வேட்பாளருக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு அந்த பூத் லெவலில் கட்டமைப்பை உருவாக்கி நீங்கள் தேர்தலை சந்திச்சு எப்படி ஆட்சியை பிடிப்பீங்க?
அதுதான் இங்கே இப்போ எல்லாரோட தமிழ்நாட்டிலோட அந்த கட்சிகள் சார்ந்த விஷயம் வந்து அது விசிகா இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், இப்போ எந்த கட்சின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் ஒரு பெரிய கட்சிகள் கூட இணைந்து தான் அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. அவங்களுக்கான அதிகாரத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கு தொடர்ந்து தமிழ்நாடு அரசியலில் அது இயல்பாக தான் இருக்குது. இன்றைக்கி அந்த இடத்த விஜய் வந்து கொடுக்குறேன்றார். தவெக நான் எலெக்ஷனில் வெற்றி பெற்றால் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு கொடுக்குறேன்றார். ஏன் இவங்கெல்லாம் போய் கூட்டணி சேர மாட்டேன்றாங்க?
நம்பகத்தன்மை இல்லாமல் தான், அரசியல் பக்குவம் இல்லை, செலக்டிவாக விஷயங்களை பேசுகிறாரு. நீங்கள் மாற்று அரசியல், மாற்று சக்தி, பிரைமரி ஃபோர்ஸ்னு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணணும்ல. அதிமுக விமர்சனம் பண்ணுறதில்ல, பாஜக விமர்சனம் பண்ணுறதில்ல, திமுக விமர்சனத்தை மட்டும் வைக்கிறப்ப உங்கள் மேல் சந்தேகம் வருமா இல்லையா? பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய எத்தனையோ ஸ்கீம் பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க. உங்கள் படத்தை மடக்கி வச்சிருக்காங்க, அதையும் பேச மாட்டேங்கிறீங்க. இப்போ தொடர்ந்து ஒரு சாரார் அரசியலை தான் நீங்கள் பண்ணுறீங்க. திமுக எதிர்ப்பு அரசியல் தான் எங்களுக்கு வேணும்னா திமுக எதிர்ப்பு அரசியல் திமுக அதிமுகவும் பண்ணுது, பாஜகவும் பண்ணுது, நாம் தமிழரும் பண்ணுது. அப்போ நீங்கள் அதோட ஒன்று தான் நீங்கள். அதனால தான் உங்கள் மேலே ஒரு சந்தேகம் வருது. திருப்பரங்குன்ற இஷ்யூ பற்றி பேச மாட்டேன், கவின் வழக்கை பற்றி பேச மாட்டேன், பாஜக கொண்டு வரக்கூடிய எந்த திட்டங்களையும் பேச மாட்டேன். இப்போ யூஜிசியில் வந்து ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே அந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சாதி ரீதியான பாகுபாடுகள் இருக்குது, நிறையா வந்து மரணங்கள் நடக்குது அப்படிங்கிற அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு போடணும். உச்சநீதிமன்றமே ஒரு குழு அமைக்கிறாங்க. அதில் வந்து 2 SC/ST இருக்கணும், ஒரு மாணவர் இருக்கணும், ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் இருக்கணும், எல்லாம் சேர்ந்து ஒரு குழு போடுங்க. அவங்க மாதம் மாதம் அதை அப்டேட் பண்ணணும், அந்த மாணவர்கள் பிரச்சனை சரி பண்ணணும், சரி பண்ண முடியலன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குன்ற மாதிரி ஒரு ஃபார்ம் பண்ணுறாங்க, ஒரு ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதை எதிர்த்து உயர்கல்வி சாதி உயர் சாதியினர் வந்து அவங்க வந்து கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. இது முக்கியமான இஷ்யூ, இந்தியா முழுவதும் போயிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் ஏதாவது பேசியிருக்கணும்ல. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்கள் படிக்கக்கூடிய பட்டியலினத்து மாணவர்களாக இருக்கட்டும், பேக்வர்ட் கிளாஸ் மாணவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. சென்னை ஐஐடியிலேயே கிட்டத்தட்ட நம்ம எத்தனை இது நடந்திருக்குதுன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவனுடைய கனவை சிதைக்கக்கூடிய இடமாக அங்கே மாறிக்கிட்டு இருக்கு உயர்கல்வி நிறுவனங்கள். அதுக்கு உச்சநீதிமன்றம் முன் வந்து ஒரு குழுவை போடுறாங்க, அதை எதிர்த்து போய் ஸ்டே வாங்குறாங்க. இது இன்னைக்கு எதிர்த்து பெரிய அளவில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? உங்கள் கட்சியில் அதிகமாக இளைஞர் இருக்கான்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் கிடையாதா? மாணவன் கிடையாதா? இப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனை தானே, அதாவது பேசணுமா இல்லையா? அப்போ அதை பேச மாட்டேன்.
இல்லை, உங்கள் குற்றச்சாட்டு வந்து பாஜகவோட கையால் தான் விஜய் என்ற பார்வையில் இருக்கீங்க. ஆனால் விஜய்க்கு பல நெருடல்களை பாஜக கொடுக்குது.
அதாவது என்னன்னா, விஜயை வந்து அவங்க ஒரு ஓட்ஸ், இது ரொம்ப நல்ல கேள்வி, பல பேர் குழப்பிக்கிட்டே இருப்பாங்க, குழப்பவே வேண்டாம். இன்னைக்கும் சொல்கிறோம், இப்பயும் சொல்கிறோம், எப்பயும் சொல்லுவோம். விஜய் வந்து பாஜகவினுடைய பி டீம் தான். பாஜகவால் இறக்கப்பட்ட ஒரு ஓட் ஸ்பாய்லர் தான் விஜய்ங்கிறதுல யாரும் குழப்பிக்கிறே வேண்டாம், யாருக்கும் மாற்றுக்கிறதே வேண்டாம். ஆனால் விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் உவைசியாக இருக்கட்டும், உமா மாயாவதியாக இருக்கட்டும், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒருத்தர் ஓட் ஸ்பாய்லர் இறக்குவாங்க. தமிழ்நாட்டே எடுத்துங்க, ரொம்ப தூரம் போனோம். கமல்ஹாசன் இறக்க பார்த்தாங்க, கமல்ஹாசன் இறக்க பார்த்தாங்க, இறக்குனாங்க. கமல்ஹாசன் பிரித்த ஓட்டுனால தான் கொங்கு பகுதிகளில் பாஜக வரவே முடிஞ்சுச்சு. அப்போ கமல்ஹாசனை வச்சு போன தேர்தலில் பண்ணாங்க. இந்த தேர்தலில் விஜய் இறக்குறாங்க. விஜய் இறக்கி ஓட்டை பிரிக்கிறது தான் வேலை. விஜய் கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா, நீ கரெக்டாக வந்து பெரியாரை கையிலிடு, அம்பேத்கரை கையிலிடு, சிறுபான்மையர் இஸ்லாமியரை கையிலிடு, நீ ஒரு கிறிஸ்தவன் அடையாளப்படுத்துக்க, நீ சேர்ந்து இந்த தேர்தலை சந்தி, இந்த ஓட்டுகள்லாம் திமுக போகிற ஓட்டு, இதை நீ பிரிச்சு விடு. விஜய் அரசியல் எங்கே பண்ணுறாரோ அங்கே நல்லா தெரியும் உங்களுக்கு. அந்த அரசியல் தான் பண்ணுவார், அதுக்குள்ள தான் பண்ணுவார். அந்த அரசியலே கையில் எடுத்து பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் என்னன்னா கூட்டம் போகிறதுல சேர்றதை பார்த்துட்டு நமக்கு ஒருவேளை பெரிய ஒரு மாசு க்ரௌட் இருக்கு போல, நம்ம சிங்கிள் பார்ட்டியாக வரலாம், நம்ம ஒரு முதன்மை சக்தியாக வரலாம், நம்ம ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக வரலாம்னு விஜய் தனியாகவே செயல்படலாம்னு ஒரு முடிவு எடுக்கிறார். அப்போ தான் விசிகாவையும் காங்கிரஸையும் கூப்பிட்டு வாங்குங்கிறது அவங்களுடைய இது. அது இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க. விசிகா முடியாதுன்ட்டார், நீங்கள் பிஜேபியோட பி டீம் தாங்கிறத சொல்லி கதவை அடைச்சிட்டார். வெளியில போ அப்படின்னு கதவை தள்ளி விட்டு அடைச்சிட்டார். காங்கிரஸ் இது தெரியாம முன்ன ஊட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேற எந்த கட்சியுமே உங்களோட ஒன்றும் கூட்டணிக்கு வரல. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, தனிச்சு ஒரு முடிவு எடுக்கலாம்னு முடிவு பண்றாரு விஜய். அது பாஜகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குது. இவன் என்னன்னா, நம்ம வந்து விஜயை வந்து திமுகவுக்கு போற ஓட்டை பிரிச்சு வருவார். தலித் ஓட்டுகள், இஸ்லாமிய ஓட்டுகள், கிறிஸ்தவ ஓட்டுகள், திமுக காலங்காலமாக விழுகிற ஓட்டு, பாஜக எதிர்ப்பு ஓட்டு, அதை விஜய் பிரிச்சு விட்டுருவாருன்னு பார்த்தா இவர் அதிமுக ஓட்டை பிரிச்சுட்டு இருக்காரு. நான் தான் எம்ஜிஆர், நான் தான் அதிமுக அப்படின்னு அதிமுக இருக்க ஆட்கள் அப்புறம் இங்கே கூட்டம் சேர்த்துட்டு இருக்காரு. அப்போ நம்மளுடைய கூட்டணி பலகீனமா போது, நீ சைலண்டா இருப்பா அப்படின்னு சொன்னா விஜய் தன் மீறி போயிடும். நான் தம்மால் உருவாக்கப்பட்ட ஒரு நபர், தன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, தன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தன் கை மீறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக விஜயை கடிவாளம் போட்டு கையில் வச்சிருக்காங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு விஜய் நடிக்க போயிடுவார்.
ம்
விஜய் என்னன்னா ஒரிஜினலாக வரக்கூடிய கருத்து கணிப்பெல்லாம் அதிகபட்சமாக விஜய்க்கு ஒரு 15% தனிச்சு இதே மாதிரி 4 முனை தேர்தல்லாம் இந்த மாதிரி தேர்தல் நடக்க போகுது. 4 முனை போட்டியாக வருகிற போது திமுகவுக்கு உண்டான அந்த ஓட் பேங்க் அப்படி சாலிட்டாக இருக்கும். அதை கால்குலேட் பண்ணுறப்ப 40-42%ன்றாங்க. அப்படிங்கிறப்போ திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது.
ம்
அடுத்தபடியாக அதிமுகக்கான ஓட் பேங்க் போன முறையை 18-20% வச்சுருந்தாங்க. முன்ன பின்ன போனாலும் கூட்டணி கட்சியோடு சேர்ந்து அவங்க ஒரு 25-30% கிட்ட நெருங்கி வருவாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ ரெண்டாவது இடத்துல அதிமுக, மூன்றாவது இடத்தில் தவெக வரும். கிட்ட 15 to 20%க்குள்ள தவெக வரும்னு வச்சுங்களேன். நான்காம் இடத்துல 8% ஏற்கனவே நாம் தமிழர் வாங்கினாங்க, அது முன்ன பின்ன மாறும். இதுதான் தேர்தல் களம் நடக்க போகுது. அப்போ ஒரு 15%ஓ 20%ஓ வாங்கினவங்க தேர்தலில் அவர் மெயின் ஃபோர்ஸாக மாற முடியாது, ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது. குறைஞ்சபட்சம் 30% வேணும். அப்படிங்கும் போது இது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தேர்தல் முடிவுக்கு பிறகு விஜய் கண்டிப்பாக நடிக்கத்தான் போவார். இப்போ இதுதான் அங்கே நடந்துகிட்டு இருக்க ஒழிய அவங்க தெரியாமல் வந்து 40% இருக்குது, 45% இருக்குது, ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று சொல்கிறாங்க. அது வரைக்கும்
இல்லை, நீங்கள் ஆணித்தரமாக விஜய் வந்து அடுத்த தேர்தலில் இருக்க மாட்டார், நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அவர் பின்னாடி இன்னைக்கு செங்கோட்டையன், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் போன்ற பல ஆளுமைகள் இருக்காங்களே, விஜய் இவங்களெல்லாம் எப்படி என்ன சொல்ற போறீங்க நீங்கள்?
பல அரசியல் விஞ்ஞானிகள் பூரா அங்கே இருக்கு. அரசியல் விஞ்ஞானி அவங்களும் அவங்க வேலையை பார்த்து போவாங்க, வேற என்ன செய்ய முடியும்? அவர் இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி தான் இவங்க வந்து ஒரு பெரிய சீனியர் லீடர்னு பேசியிருந்தாங்க. அந்த பதவி பிரவீன் சக்கரவர்த்தி தான் சொன்னார், 15% ஓட்டு இருக்குங்க உங்களுக்கு அப்படின்னு. 15% வச்சு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ரெண்டாவது, இயல்பாகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான கூட்டணி இல்லாமல் எந்த தேர்தலில் யாரும் ஜெயிச்சதே கிடையாது. ஜெயலலிதா ஜெயிச்சிருக்காங்கன்னா அந்த அம்மாவுடைய கரிஸ்மாட்டிக் வேற, பெண்கள் ஓட்டு சாலிடாக வச்சிருந்தாங்க, அதனால அவங்க ஜெயிச்சாங்க. 2016லையும் 2014லையும் நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் அவர் அசைக்க முடியாத சக்தியாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு இவர் இல்லையே. அதற்கு பிறகு தொடர்ந்து எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணியோடு தான் அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க, கூட்டணியோடு தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதான் வரலாறு. அப்போ நீங்கள் எம்ஜிஆர் அளவுக்கு அவர் ஜெயலலிதா அளவுக்கு நீங்கள் ஒன்றும் வளரல, எல்லா தரப்பையும் போய் சேரல. இப்போ உங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குன்னா உங்க ரசிகர் இருக்கிறாங்க. இப்போ 40 வயசுக்கு மேலே அவங்க கொண்டாடிடுவாங்களா, இல்லை பெண்கள் கொண்டாடிடுவாங்களா? எல்லா தரப்பையும் நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி ஒரு அரசியல் பண்ணீங்களான்னா இல்லை இல்லை. அப்போ நீங்கள் 40%, 40, 35% வாங்குறதுக்கு எல்லா தரப்பையும் கவரக்கூடிய ஆட்கள். இவங்க சொல்றது வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா கூட 8 கோடி பேருக்கு போனால் 1 கோடி பேர் தானே வரும் கணக்கு.
ம்.
அப்படி பார்த்தா 8 கோடி மக்கள் தொகையில் 1% வச்சுக்கினா கூட 1 கோடி பேர் தானே வரும். 1 கோடி வாங்கி என்ன பண்ண போறீங்க? எப்படி ஜெயிக்க முடியும்? அப்போ அந்த கால்குலேஷனே தப்பான கால்குலேஷன். ஒரு வீட்டில் எல்லாருமே விஜய் ரசிகராக இருப்பாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? விஜய் அஜித்தை பிடிச்சவர் இருப்பார், ரஜினியை பிடிச்சவர் இருப்பார்.
இல்லை, அந்த அவங்களோட கால்குலேட் என்னென்னா, ஒரு வீட்டுக்கு அந்த ஒருத்தர் இருந்தால் போதும், அந்த ஒருத்தர் வந்து அந்த வீட்டை ஓட்டா மாற்றுவாங்க, அந்த வல்லமை தவெக தொண்டர்கள் இருக்கு அப்படி.
சரி, இல்லை அது அது அந்த அளவுக்கு இருந்தால் தாங்க அந்த கட்சி எவ்வளோ வளர்ந்துருக்குமே. பொது இடங்கள்ல அவங்க நடந்துக்கிறத பார்த்தா தெரியாதா? எத்தனை பேரண்ட் வந்து என்கிட்ட இப்போ புலம்புறாங்க, இந்த மாதிரி பையன் வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறான், கட்சி கட்சின்னு போயிட்டு இருக்கான், படம் படம் போயிட்டு இருக்கிறான். எத்தனை பேர் சொல்கிறாங்க. நான் வீடியோலாம் பார்த்துட்டு எனக்கு எத்தனை பேர் பர்சனலாக ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்களே வந்து வருத்தத்தில் இருக்காங்க. கட்சி காசை கை காசை போட்டு செலவு பண்ணிட்டு இருக்காங்க, காலேஜுக்கு போக மாட்டேங்கிறான், இந்த வேலையாக வளைஞ்சிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் அவங்களுடைய மனக்குமுறல் சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் ஓட்டாக மாறுமாங்கிறதெல்லாம் பெரிய பாதி பேருக்கு 17, 18 வயசு பசங்களுக்கு ஓட்டு இல்லை பாதி பேருக்கு. அப்படிங்கும் போது இவங்க சொல்கிற கணக்கு பார்த்தாலுமே 1 கோடி தானே வரும்.
புரியுது.
அப்போ இந்த தேர்தலில் இவர் வந்து 4 முனை போட்டி தனிச்சு விடப்பட்டிருக்கார். தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் உங்களுக்கு கை கொடுப்பதற்கு தயாராக இல்லை, கை கொடுப்பதற்கு தயாராக இல்லை, யாரும் உங்க கூட சேர்ந்து விஷயடிக்கிறதுக்கு தயாராக இல்லைங்கிறதான் உண்மை.
இந்த நேரத்தில் தான் இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் இது அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு இருந்த சண்டை இப்போ தெருவில் சண்டை போடக்கூடிய அளவுக்கு அந்த சண்டை வளர்ந்துருக்கு. அவ்வளோதான்.
தமிழ்நாட்டில் விசில் சத்தம் ஒலிச்சிட்டே காது கிழிக்குதுன்றாங்க. நீங்கள் சிம்பிளாக கிடையாது.
இல்லை, எல்லா இடத்துலையும் விஷயம் அடிக்குமே. சத்தம் வந்து ஒன்று சாவு வீட்டில் கேட்கும், இல்லாட்டி கல்யாண வீட்டில் கேட்கும். ரெண்டு இடத்துலாம் சத்தம் கேட்கும். ஒன்று மங்களகரமான சத்தம், ஒன்று மரண சத்தம், ரெண்டு கேட்கும். இந்த சத்தம் மங்களகரமான சத்தமா வேற எதுவும் சத்தமா அப்படிங்கிறது தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தெரியும்.
பார்ப்போம். நன்றி.